இந்த மிகப்பெரிய பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு மறுமை நாளில் அவருக்கு இரட்டிப்பு வேதனை அளிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கூற்றை உறுதிப்படுத்தும் வகையில் அல்லாஹ் திருக்குரான் 25வது அத்தியாயம் 68வது வசனத்தை அருளினான். இன்னும் அவர்கள் எத்தகையோரெனில் அல்லாஹ்வுடன் வேறொரு நாயனை வணக்கத்திற்குரியவனாக பிரார்த்தித்து அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ் தடுத்திருக்கும் எந்த உயிரையும் அவர்கள் உரிமையின்றி கொலை செய்துவிடவும் மாட்டார்கள். அவர்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள். எவரேனும் இவைகளை செய்ய முற்பட்டால் அவர் அதற்குரிய தண்டனையை சந்திப்பார். அதாவது அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு எந்த தெய்வத்தையும் அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ் தடை விதித்துள்ள எந்த உயிரையும் நியாயமின்றி அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். யாரேனும் இச்செயலை செய்தால் அதற்குரிய தண்டனையை பெற்றே தீருவார். மறுமை நாளில் அவருக்கு இரட்டிப்பு வேதனை அளிக்கப்படும்.